இன்றைய வசனம் சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான துக்கங்கள், பலவிதமான இழப்புகள், நாம் நினைத்த காரியங்களில் ஏற்பட்ட தோல்வி நிமித்தமாய் நம்முடைய உள்ளம் மிகவும் வேதனை அடைந்து, ஐயோ நான் என்ன செய்வேன், என் வேதனைகளுக்கு முடிவில்லையா என்று சொல்லி தொடர்ந்து காணப்படுகிற துக்கமானது நம்முடைய கண்களிலே கண்ணீரை பெருக செய்கிறதாய் இருக்கிறது. இவ்வாறு பெருகி வருகிற கண்ணீரை துடைத்து நம்முடைய வாழ்க்கையில் கண்ணீரற்ற ஒரு மகிழ்ச்சியின் வாழ்க்கையை தருவதற்கு இதோ இயேசு கிறிஸ்து காத்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவேளை எனக்கு யாருமே ஆதரவாக இல்லை என்று சொல்லி உன் உள்ளத்தில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய உடைந்து போன உள்ளத்தை அறிந்த ஆண்டவர் உன் கண்ணீரை துடைத்து உனக்குள் சந்தோஷமான வாழ்க்கையை தருவதற்காக இதோ காத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நான் படுக்கையில் அழுது கொண்டிருக்கிறேன், என்னுடைய வேதனைகளை புரியாத மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நிந்தைகளின் நிமித்தமாய், பாடுகளின் நிமித்தமாய், வெளியே சொல்ல முடியாத பாவத்தின் நிமித்தமாய் நான் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற சகோதரனே, சகோதரியே, இன்று தேவன் உன்னுடைய கண்ணீரை துடைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். வேதாகமத்தில் தீர்க்கதரிசி யோனாவிடம் கடவுளிட்ட கட்டளையானது, நீ நினிவே நகருக்கு சென்று அங்கு பாவத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு அழிவு வரப்போகிறது என்று அறிவிக்க வேண்டும் என்பதாகும். இந்த பணி யோனாவுக்கு பிடிக்கவில்லை. காரணம், நினிவேயில் வாழ்ந்த மக்கள் யூதர் அல்லாத பிற இனத்தவர். எனவே கடவுளின் செய்தியை பிற இனத்தாருக்கு அறிவிக்க யோனாவுக்கு மனமில்லை. நான் போய் அந்த மக்களை எச்சரித்து அவர்கள் மனம் திரும்புவதை விட அவர்கள் அழிவதே நல்லது என்று யோனா நினைத்தார். கிழக்கே இருந்த நினிவேவுக்கு செல்ல கடவுள் உத்தரவிட்டார். ஆனால் யோனாவோ மேற்கே இருந்த தர்ஷீஸை நோக்கி கப்பலில் பயணம் மேற்கொண்டார். கடவுளோ கடலை கொந்தளிக்க செய்தார். கப்பல் கவிழ்ந்துவிடும் நிலை ஏற்பட்டது. யோனாவோ கீழ்த்தளத்தில் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். அவரை கண்ட மாலுமிகள் கடவுளின் கட்டளைக்கு மாறாகச் செல்லும் யோனாவை தூக்கி கடலில் எறிந்தால் கொந்தளிப்பு அடங்கும் என்று கூறி அவரை தூக்கி கடலில் எறிகின்றனர். கொந்தளிப்பு அடங்குகிறது. கடலில் விழுந்த யோனாவை ஒரு ராட்சத மீன் விழுங்குகிறது. மூன்று நாட்கள் மீனின் வயிற்றில் இருந்த யோனா கடவுளை நோக்கி மன்றாடுகிறார், விண்ணப்பிக்கிறார். இந்த சிறையிலிருந்து என்னை மீட்டுக் கொள்ளும் கர்த்தாவே, எனக்கு விடுதலையை தாரும் என்று கதறுகிறார். கடவுளும் அவருக்கு இரங்கி மீனுக்கு கட்டளையிடுகிறார்.
மீன் யோனாவை ஒரு கரையில் கக்கியது. அந்த இடம்தான் நினிவே நகரமாகும். நினிவேவுக்கு வர விரும்பாத யோனாவை மீனின் வயிற்றில் பயணிக்க வைத்து வரவழைத்தார் கடவுள். யோனா நினிவே நாட்டின் மன்னர் மற்றும் மக்களிடம் சென்று, பாவம் புரியும் உங்களை கடவுள் அழிக்கப் போகிறார் என்று அறிவித்தார். மன்னரும் மக்களும் மனம் மாறினர். எல்லோரும் உண்ணா நோன்பிருந்து கடவுளை நோக்கி மன்றாடினர். கடவுள் மனம் இறங்கினார். மக்களை அழிப்பதில்லை என்னும் முடிவுக்கு வந்தார். யோனாவுக்கு இதனால் கோபம் ஏற்பட்டது. இந்த மக்களை அழிக்காவிட்டால் என்னை அழியும் என்று கடவுளிடம் முறையிட்டார். ஊருக்கு வெளியே தங்கியிருந்தபடி நகரின் அழிவை காண காத்திருந்தார். கடவுள் அவருக்கு அருகே ஓர் ஆமணக்கு செடியை வளர செய்தார். அது ஒரே இரவில் சடசடவென வளர்ந்து அவருக்கு நிழல் கொடுத்தது. மறுநாள் இரவில் கடவுள் அனுப்பிய ஒரு புழு ஆமணக்கு செடியை அழித்தது. அதை கண்டு யோனா வருந்தினார். எனக்கு நிழல் தந்த ஆமணக்கு செடி அழிந்து விட்டதே என்று கடவுளிடம் முறையிட்டார். கடவுள் யோனாவிடம் சொன்னார், நீ உழைக்காமல் நீரூற்றாமல் முளைத்து வந்த ஆமணக்கு செடிக்காக இரங்குகிறாயே, நான் படைத்த நினிவே நாட்டு மக்களுக்காக நான் இரங்க மாட்டேனா என்றார். இறைவனின் அன்பு பெரிது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் இரங்குகிறார், வாழ்வளிக்கிறார். நாமும் இறைவனின் அருளை வேண்டுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் கண்ணீரை ஆண்டவர் இன்று துடைக்க விரும்புகிறார். என் பிள்ளையின் வாழ்க்கை சரியாய் அமையவில்லையே, என் பிள்ளைக்கு ஏற்ற மணமகன் கிடைக்கவில்லையே, மணமகள் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு, பிள்ளையை குறித்து கவலையோடு, கலங்கிய உள்ளத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் கண்ணீரை அவர் துடைக்க விரும்புகிறார். உங்கள் குறைகளெல்லாம் நிறைவாக்க விரும்புகிறார். ஜெபம். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகிற நல்ல தகப்பனே, எங்கள் பாவங்களை மன்னித்து புதுவாழ்வு தருகிறவரே, எங்கள் பாவங்கள் உமக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு சுவரைப் போல இருந்து உம்முடைய சமூகத்திலிருந்தும் பரலோக ஆசீர்வாதங்களுக்கும் தடையாக இராதபடி எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் குறைகளெல்லாம் நிறைவாக்கும். எங்கள் தோல்விகளை வெற்றியாக மாற்றும். நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உமது ஆசீர்வாதத்தை பொழிந்து கிருபையால் எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமீன், ஆமீன்.